எல்லாத்தையும் இழந்துட்டேன், என்ன பண்ணுறது இனிமே? நம்பிக்கையை இழக்காதே நண்பா, இது ஒரு புது ஆரம்பம் தான். காட்டில் தீ பரவும் போது எல்லாமே கருகி சாம்பலாயிடும். ஆனால் அடுத்த மழைக்காலத்தில் அந்த காடு முன்னை விட அடர்த்தியாக பசுமையாக வளரும். ஏன் தெரியுமா? ஏன்னா அந்த சாம்பல் அந்த மண்ணை வளமாக்கிரும். பழைய செடிகள் போனதால் புதிய செடிகளுக்கு இப்போ இடம் கிடைக்கும். நீ இழந்தது எல்லாமே உன்னோட கடந்த காலம்தான். அது இனிமே உனக்கு சுமையாக இருக்காது. இப்போ நீ வெறுமையாக இருக்க, அதுவே உன்னோட பலம்தான். ஏன்னா வெறுமையான கையோட தான் நம்மளால் எதையுமே புதுசாக பிடிக்க முடியும். கை நிறைய எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு எதையுமே புதுசாக நம்மளால் பிடிக்க முடியாது. நீ இழந்ததுக்கு வருத்தப்படாமல் கிடைக்க போகிறத ஆர்வத்தோடு எதிர்பார்த்து காத்திரு நண்பா. இது உன்னோட என்ட்ரி இல்லை நண்பா, உன்னோட Restart. ஜீரோலேருந்து ஆரம்பிக்கிறவங்க தான் பெருசாக உழைச்சி முன்னேறி வளர்றாங்க. நீயும் போராடு நண்பா. ஒரு நாள் எல்லாமே மாறும். வெற்றி உனக்கே.